2024ஆம் ஆண்டிற்கான ipl போட்டியின் முதல் ஆட்டம் chennai chepauk cricket மைதானத்தில் chennai சூப்பர் கிங்ஸ் அணி மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிக்கிடையே நடைபெற்றது. டாஸை வென்ற ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி பேட்டிங்கை தேர்ந்தெடுத்தது. அந்த அணியின் கேப்டன் ஃபாஃப் டுப்ளிசிஸ் அதிரடியாக ரன்கள் குவித்து 35 ரன்கள் எடுத்து முஸ்தபிசுர் ரஹ்மான் பந்துவீச்சில் ஆட்டமிழந்தார். இதனைத் தொடர்ந்து ரஜத் பட்டிதார் வந்த வேகத்திலேயே ரன்கள் ஏதும் குவிக்காமல் முஸ்தபிசுர் ரஹ்மான் பந்துவீச்சிலேயே ஆட்டமிழந்தார். தொடர்ந்து கிளென் மேக்ஸ்வெல் ரன்கள் ஏதும் எடுக்காமல் சாகர் பந்துவீச்சில் ஆட்டமிழந்தார். இதனைத் தொடர்ந்து விராட் கோலி 21 ரன்கள் குவித்து முஸ்தபிசுர் ரஹ்மான் பந்துவீச்சில் ரகானாவின் சூப்பரான கேட்ச் மூலம் ரவீந்திரா துணையால் ஆட்டமிழந்தார். தொடர்ந்து கேமரூன் கிரீன் 18 ரன்களுக்கு முஸ்தபிசுர் ரஹ்மான் பந்துவீச்சில் ஆட்டமிழந்தார். இதனைத் தொடர்ந்து அனுஜ் ராவத் மற்றும் அனுபவமிக்க தினேஷ் கார்த்திக் கூட்டணி சேர்ந்து சிறப்பாக ஆடியது. அனுஜ் ராவத் 48 ரன்கள் குவித்து கடைசி பந்தில் ரன் அவுட் ஆனார். தினேஷ் கார்த்திக் 38 ரன்களுக்கு ஆட்டமிழக்காத நிலையில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி 173 ரன்களுக்கு 6 விக்கெட்டுகளை இழந்தது. இதனைத் தொடர்ந்து பேட்டிங்கை துவக்கிய chennai சூப்பர் கிங்ஸ் அணியில் Ruturaj 15 ரன்களுக்கு யாஸ் தயால் பந்துவீச்சிலும், ரச்சின் ரவீந்திரா 37 ரன்களுக்கு கரண் சர்மா பந்துவீச்சிலும், அஜிங்கியா ரகானா 27 ரன்களுக்கு கேமரூன் கிரீன் பந்துவீச்சிலும், டேரில் மிச்சல் 22 ரன்களுக்கு கேமரூன் கிரீன் பந்துவீச்சிலும் ஆட்டமிழந்தனர். தொடர்ந்து சிவம் துபே ரவீந்திர ஜடேஜா ஜோடி chennai சூப்பர் கிங்ஸ் அணியை வெற்றி பாதையில் இட்டுச் சென்றது. சிவம் துபே 36 ரன்களுக்கும் ரவீந்திர ஜடேஜா 25 ரன்களுக்கும் ஆட்டமிழக்காமல் இருந்தனர். தொடர்ந்து 18.4 ஓவர்களில் 176 ரன்களை 4 விக்கெட்டுகள் இழந்து chennai சூப்பர் கிங்ஸ் அணி ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியை வெற்றி கண்டது. இந்த ஆட்டத்தின் நாயகனாக பங்களாதேஷைச் சேர்ந்த chennai சூப்பர் கிங்ஸ் அணி வேகப்பந்து வீச்சாளர் முஸ்தபிர் ரகுமான் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் 4 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது. thala dhoni கேப்டனாக இல்லாத நிலையிலும் Ruturaj கெய்க்வாட் கேப்டனாக இருந்து chennai சூப்பர் கிங்ஸ் அணியை வெற்றி பாதையில் இட்டுச் சென்றது chennai சூப்பர் கிங்ஸ் ரசிகர்களை பெரும் மகிழ்ச்சிக்குள் ஆழ்த்தியது.